வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படி இந்த சீரீஸ் மூலமா நிறைய அபூர்வமான அறிவியல் விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சமயம்.
சார், எப்பவுமே லைட்டு போடும்போது பாத்தீங்கன்னா மாலை நேரங்கள்ல சில பூச்சிகள் வந்து லைட்டை நோக்கியே போகுது. எல்லா சமயங்கள்லயும் இல்ல, சில சமயங்கள்ல அதை பார்க்க முடியுது. அதே மாதிரி சில பூச்சிகள் மட்டும்தான் அந்த விளக்கை நோக்கி போகுது. அந்த லைட்டை நோக்கி பூச்சிகள் நகர்கிறது என்ன காரணம்? ஏன் சில பூச்சிகள் மட்டும் அப்படி போகுது?
இரவில் பூச்சிகள் விளக்கை நோக்கி ஈர்க்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் அவற்றின் திசை காட்டி குழப்பம், அதாவது நேவிகேஷன் கன்ஃபியூஷன். அந்து பூச்சிகள் போன்ற இரவு நேர பூச்சிகள் பெரும்பாலும் சந்திரன், நட்சத்திரம் போன்ற இயற்கை ஒளி வழிகாட்டிகளை அடிப்படையாக கொள்கின்றன. நம் வீடுகளில் இருக்கும் செயற்கை விளக்குகள் இந்த பூச்சிகளுக்கு ஒரு திசைகாட்டி குழப்பத்தை தருகின்றன. எனவே இந்த செயற்கை விளக்குகளை சுற்றி சுழன்று வட்டமடிக்க தொடங்குகின்றன. மற்றொரு காரணம், இதுபோன்ற பூச்சிகள், குறிப்பாக அந்து பூச்சிகள், பூக்களின் தேனை உணவாக கொள்கின்றன. பூக்கள் பொதுவாக புற ஊதா ஒளியை பிரதிபலிக்கும் திறன் கொண்டவை. பூச்சிகள் இந்த புற ஊதா ஒளியை கொண்டுதான் பூக்களை கண்டுகொள்கின்றன. சில செயற்கை விளக்குகள் சிறிய அளவில் புற ஊதா ஒளியை வெளியிடுகின்றன. இதனால் பசியுடன் இருக்கும் பூச்சிகள் இந்த புற ஊதா ஒளியை பூக்கள் என்று தவறாக கருதி கொள்கின்றன. இந்த செயற்கை விளக்குகளை பூக்கள் என்று கருதி அந்த பூச்சிகள் அந்த விளக்குகள் மேல் சென்று மோதுகின்றன. குளிர்காலத்தில் செயற்கை விளக்குகளின் வெப்பத்தை நோக்கி பூச்சிகள் ஈர்க்கப்படுவதும் நடக்கிறது. அந்த வகையில் பூச்சிகள் விளக்குகளை நோக்கி ஈர்க்கப்படுவது என்பது ஒன்று திசைகாட்டி குழப்பம் அல்லது புற ஊதா ஒளியை பற்றிய குழப்பம் அல்லது வெப்ப ஈர்ப்பு, இது போன்ற காரணங்களால் தான் நடக்கிறது.
லைட்டை நோக்கி இனிமேல் பூச்சிகள் போகும்போது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் இதுதான் அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சார், பூமிக்கு அடியில வந்து நம்ம தோண்ட தோண்ட தான் பல கனிமங்கள் கிடைக்குது, அரிய பொருட்கள் கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ பூமியின் மேற்பரப்புல இருந்து மனிதர்கள் தோண்டிட்டே இருக்காங்களே, எவ்வளவு ஆழம் வரைக்கும் இது வரைக்கும் தோண்டி இருக்காங்க சார்?
பூமியின் நடு மையம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர். இதுதான் பூமியின் ஆரம். இந்த மையத்தை நோக்கி பயணிப்பது என்பது உண்மையிலே மிக கடுமையான வெப்பம் ஒரு குறைந்த தூரத்திலே ஆரம்பிச்சிருது. பூமியின் மேற்பரப்பிலிருந்து கீழே துளையிட்டு செல்லும் முயற்சி, எவ்வளவு தூரம் முடியுமோ தோண்டி பார்ப்பது என்ற முயற்சிகள் பல இடங்களில் நடந்திருக்கு. அதிகபட்சமாக தோண்டப்பட்டிருப்பது சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர். ரஷ்யாவின் கோலா தீபகற்பத்தில் ஒரு அறிவியல் ஆய்வுக்காக சோவியத் ஒன்றியத்தால் இந்த பள்ளம் தோண்டப்பட்டது. இந்த துளையிடும் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தொடங்கியது. அதிக வெப்பம் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த தோண்டும் பணி நிறைவுற்றது. மொத்தம் தோண்டப்பட்ட தூரம், அதாவது அந்த ஆழமான துளையின் ஆழம் பனிரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட பனிரெண்டு கிலோமீட்டர். இந்த ஆழத்திலேயே பூமியின் வெப்பநிலை நூற்றி எண்பது டிகிரி சென்டிகிரேட், அதாவது முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். அந்த அளவுக்கு அதிக வெப்பம் ஏற்படவே அதற்கு மேல் தோண்டுவது சாத்தியமில்லை என்பதால் தோண்டும் பணி நிறுத்தப்பட்டது. எனவே பனிரெண்டு கிலோமீட்டர் ஆழம் கொண்ட கோலா சூப்பர் டீப் போர்ஹோல் இதுதான் மனிதர்களால் தோண்டப்பட்ட அதிக அளவு பள்ளம்.
ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு சார் இதெல்லாம் கேட்கறதுக்கே. அடுத்ததா உணவு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி சார். பச்சை முட்டையை தண்ணிக்குள்ள போட்டு நம்ம நல்லா பாயில் பண்ணும்போது அது ஒரு கடினத்தன்மையை வந்து அடையுது. திரவமா இருந்தது ஒரு திடத்தன்மையை அடையுது. சாப்பிட்றதுக்கும் அது வந்து வசதியா இருக்கு. ஆனா இந்த லிக்விடா இருக்கிற ஒரு விஷயத்த, முட்டைக்குள்ள லிக்விடா இருக்கிறது தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கிறதால அது வந்து ஒரு கடினத்தன்மை அடையுது இல்ல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ் பத்தி சொல்லுங்க.
முட்டை தண்ணீரில் கொதிக்க வைக்கப்படும் போது முட்டையில் உள்ள திரவநிலை புரதங்கள் திடநிலை புரதங்களாக மாறுகின்றன. முட்டை பெரும்பாலும் புரோட்டீன்ஸ் புரதங்களால் ஆனது. முட்டை வெள்ளையில் பனிரெண்டு சதவீதம் புரோட்டீன்ஸ், முட்டை மஞ்சள் பகுதியில் பதினாறு சதவீதம் புரோட்டீன்ஸ். இந்த புரதங்கள் அமினோ அமிலங்கள் சங்கிலிகளாக இருக்கின்றன. அவை சிறப்பான வடிவத்தில் ஃபோல்டடாக மடிந்து இருக்கும். இதில் நீரை விரும்பும் பகுதிகள் வெளியே இருக்கும், நீரை வெறுக்கும் பகுதிகள் உள்ளே இருக்கும். முட்டையை கொதிக்க வைக்கும்போது புரதங்களின் மடிப்பு அழிகிறது. புரதங்கள் தங்களுடைய திரவ நிலையை இழந்து ஒன்றோடொன்று இணைந்து கட்டியாக மாறுகின்றன.
இதனால் முட்டை வெள்ளை மற்றும் மஞ்சள் பகுதிகள் உறைந்து கடினமாக மாறுகின்றன. முட்டை வெள்ளையில் அதிக புரதங்கள் இருப்பதால் அது விரைவில் கடினமாகிறது.
ஒரு முட்டைக்கு பின்னாடியும் இவ்வளோ பெரிய அறிவியல் இருக்கா அப்படின்ட்டு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு சார். இன்றைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி சுமேன்.